தொடர்ந்து சென்னை அடுத்த ஆவடியில் ஒரு நாள் மழைக்கு அன்னை சத்யா நகர் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் அவதிக்கு ஆளாகி வருகிறார்கள். கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன். ஒரு நாள் மழைக்கே தாங்காத சென்னை மாநகரம், குறிப்பாக இன்னும் வரக்கூடிய காலங்களில் மழை நீடிக்கும் பட்சத்தில் அப்பகுதி மக்களுக்கு இன்னும் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. சென்னை அடுத்த ஆவடியில இந்த ஒரு நாள் மழைக்கு அன்னை சத்யா நகர் முழுவதுமாக மூழ்கி இருக்கிறது. ஆவடியே பார்த்தோம் என்றால் நேற்று முதல் வந்து சென்னை புறநகர் பகுதியான இந்த ஆவடி, திருமுல்லைவாயில், பட்டாபிராம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகபட்சமாக பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகி உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தாங்க. அந்த வகையில சென்னை ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட இந்த சத்யா நகர் குடியிருப்பு பகுதிகளில் முழுவதுமாகவே மழைநீர் தேங்கி இருக்கிறது. சென்னை அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய புறநகர் பகுதியான்னு பார்த்தால் ஆவடி மாநகராட்சி. இந்த ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளான இந்த சத்யா நகர் பகுதியில முழுவதுமாகவே தற்போது பார்க்கக்கூடிய காட்சிகள் தெரிய வரும். தெருக்கள்ல குடியிருப்பு பகுதியில சூழ்ந்து மழைநீர் காணப்பட்டு காட்சியளிக்கிறது. இதை அகற்றுவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் ஆவடி மாநகர நகராட்சி சார்பாக எடுக்கவில்லை என ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரில் பார்வையிடவில்லை என்ற ஒரு பொதுமக்கள் குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அத்தியாவசிய தேவைகள் கூட தான் இந்த பகுதிகளில் இந்த மழைநீர்ல கடந்து செல்லக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இதே தேங்கியிருக்கக்கூடிய மழைநீர்ல தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு செல்லக்கூடிய பொதுமக்கள் பிள்ளைகள் வந்து பள்ளிக்கு கடந்து செல்லக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. வாகனத்திலே செல்ல முடியாத இந்த நிலையில ஒரு பள்ளி மாணவர்கள் வந்து இதுல நடந்து செல்லக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அன்னை சத்யா நகரை பொறுத்த வரைக்குமே வந்து சம்பந்தப்பட்ட மாநகராட்சி ஆவடி மாநகராட்சி அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் சம்பந்தப்பட்ட கவுன்சிலரும் சென்று நேரில் பார்வையிடவில்லை பகுதி மக்கள் வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். வாக்கு கேட்டு வந்த அரசியல்வாதிகள் தற்போது எங்கே சென்றிருக்கிறார்கள் என்றே ஒரு இல்லை என்பதே அப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குற்ற பொதுமக்களுடைய குற்றச்சாட்டா இருக்கிறது. இனியாவது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அன்னை சத்யா நகரில் நேரில் பார்வையிட்டு அந்த தேங்கியிருக்கக்கூடிய மழைநீர் அகற்றுவதற்கு உரிய மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கை மேற்கொண்டு இனி வரக்கூடிய மழைக்காலங்களில் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு ஒரு முன்னெச்சரிக்கை போர்க்கால அடிப்படையில் எடுக்க வேண்டும் என்பது அன்னை சத்யா நகர் குடியிருப்புவாசிகளுடைய ஒரு பிரதான கோரிக்கையா இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சூர்யா.
ஆவடி அன்னை சத்யா நகர்ல குளம்போல் தேங்கி மழை நீரால மக்களுக்கு ஏற்பட்ட அவதி குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி பார்த்திபன்.